உன் வழிகளின்படி நடவாமலும், நல்ல கவனிங்க, உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவா என்றால், எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. ஓய்வு நாள் என்ன பண்ணக்கூடாதான்? உனக்கு இஷ்டமானது செய்யக்கூடாது, உன் வழியின்படி நடக்கக்கூடாது, உன் சொந்த பேச்சை பேசக்கூடாது. அந்த நாளை என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்குது, படுத்து தூங்குன்னு சொல்ல. ஒருத்தர் சொன்னாராம், தூங்கு மகளே தூங்கு, ஓய்வு நாள், கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, படுத்து தூங்குறதுக்காக தான் கர்த்தர் கொடுத்துறா, தூங்கு அப்படின்னா. இல்லை, உனக்கு இஷ்டமானதை செய்யாமல் இருக்கிற நாள் அது. மற்ற நாளை போல அன்னைக்கு நடந்துக்காதன்னு இருக்குது. உனக்கு இஷ்டமானதெல்லாம் அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது, இதை செய்யறதா செய்யாத, வேலைக்கு போகிறதாலாம் செய்யாதன்றார். உன் சொந்த பேச்சை பேசாத, மற்ற நாளை போல இந்த நாளில் வாழாத, இந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமானது, இது வேற மாதிரி நாள். உன் வழியின்படி நடவாத, உன் சொந்த பேச்சை பேசாத, உனக்கு இஷ்டமானதை செய்யாத. அப்ப என்னதான் செய்யறது? மனமகிழ்ச்சியின் நாள் என்று இந்த நாளை எண்ணு. இந்த நாளை, இந்த பரிசுத்தமுள்ள நாளை மகிமையுள்ள நாள் என்று நினை அப்படிங்கிறாரு. அப்படின்னா நீ சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் செய்கிற மாதிரி இந்த நாளை ட்ரீட் பண்ணாத. வேலைக்கு போகிறது வர்றது அதை பண்ணுறது இதை பண்ணுறது அது நினை, அப்படி பண்ணாத. இதை மனமகிழ்ச்சியின் நாள் என்று நினை. மனமகிழ்ச்சியின் நாள்னா என்ன மனமகிழ்ச்சின்னு நினைக்கிறது இவன்? எதில் மனமகிழணும்? ரெண்டு காரியத்தில். ஒன்று வந்து, அதான் ஏற்கனவே சொன்னேன், கர்த்தர் எல்லாத்தையும் சிருஷ்டித்து அது எல்லாம் நல்லா இருக்கிறது கண்டு ஓய்ந்திருந்தார். அப்போ அவருடைய ஓய்வு என்ன? எல்லாத்தையும் கண்டு மகிழ்றது தான் அவருடைய ஓய்வு. அப்போ அந்த மாதிரி ஓய்வு நாள் அனுபவிக்க சொல்கிறார். என்ன பண்ணுற சொல்கிறாரு? கர்த்தருடைய சிருஷ்டிப்பை தியானிக்கிறதுக்கு அவர் எப்பேற்பட்ட உலகத்தை உண்டாக்கியிருக்காரு, மனுஷனை எப்படி ஆசீர்வச்சிருக்காரு, மனுஷனுக்காக எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு, கடவுள் யார், எவ்வளோ பெரியவர், எவ்வளோ மகத்தானவர் என்பதை தியானிக்கும்படியாக, அவரை எண்ணி பார்க்கும்படியாக, அவரை துதிக்கும்படியாக, அவர்களை சந்தோஷமா இருக்கும்படியாக, அவரை எண்ணி பார்க்க முடியாத நாளை செலவழின்றார். மற்ற நாள் ஓட ஓடன்னு ஓடுறோம், காலையில இருந்து பறக்க பறக்க ஓடுறது, கிளம்பி வேலைக்கு போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்க, வழியெல்லாம் அவனே திட்டிகிட்டே போக வேண்டியது. டிராஃபிக்கில் வரும்போதும் அதே கதி தான், டிராஃபிக்கில் மாட்டி வந்து சேர்ந்து ஆன்னு வந்து கொஞ்ச நேரம் டிவியை பார்த்துட்டு படுத்து தூங்க வேண்டியது, அவ்வளோதான். ஆனால் ஓய்வு நாளில் அந்த மாதிரி பண்ணாத, உன் இஷ்டப்படி செய்யாத, உன் வழியின்படி நடவாத, உன் சொந்த பேச்சை பேசாத, இந்த நாளை தனியாக எடுத்து வை. இதை வேறு மாதிரி ஆக்டிவிட்டி. என்ன மாதிரி ஆக்டிவிட்டி? கர்த்தரை நான் தியானிக்க போகிறேன், கர்த்தர் எவ்வளோ நல்லவர், பெரியவர், எனக்கு என்ன தந்திருக்கிறார், எப்பேற்பட்ட உலகத்தை உண்டாக்கியிருக்காரு, மூச்சை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு சரீரத்தை கொடுக்குறாரு.